ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட என் காதுக்கு வந்த சில விஷயம், அதாவது நம்ம நண்பர்கள் வட்டாரத்திலே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்ட ஒரு விஷயம். தொடர்ந்து களம் பார்க்குறவங்க தான், அவங்களுக்கே வந்து இந்த ஒரு விஷயம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே ஒரு ஒரு களத்துக்கும் நான் வந்து சேவல் சப்ளை தான் எடுக்கிறேன், இல்லைன்னா விலை கொடுத்து வாங்கி களம் பார்க்குற மாதிரி இருக்குது. என்னோட ஓன் லைனை ப்ரீட் பண்ணி என்னால் வந்து களம் பார்க்க முடியல. ஸோ என்னோட கூண்டு வந்து எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும், எப்பவுமே என்னோட லைன் சேவல்கள் என்கிட்ட இருக்கணும். அதாவது உடனே உடனே சேவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லைன் சேவலுக்கு ஃபுல்லாக அதுவே எனக்கு பக்கபலமாக இருக்கும். நான் யார்கிட்டையும் போய் யாரையுமே எதிர்பார்த்து எனக்கு சேவல் கொடுங்க, நீங்கள் நான் உங்களுக்கு சான்ஸ் தரேன், நீங்கள் வைங்க அப்படின்னு இருக்கிற ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. நான் ப்ரீட் பண்ணுறது எனக்கு எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும், என் கூண்டு நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேம் அவரே தான் கேட்டது அதையும். அண்ணே நான் ப்ரீட் பண்ணுறேன், வளருது, பட் ஆனால் வளர்ச்சி இருக்க மாட்டேது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன மெடிசன்ஸ் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான உணவு முறையை ஃபாலோ பண்ணுறீங்க, எப்படி இந்த கோழிங்களை வந்து நல்லா கரெக்டாக 3 மாதம்னா 3 மாதத்தில் அந்த அதுக்கான சைஸ் இருக்கணும், 2 மாதம் வேணும்னா அதுக்கான சைஸ் இருக்கணும், 6 மாதம்னா அதுக்கான உடல் வளர்ச்சி இருக்கணும். இப்படி இல்லாமல் ரொம்ப துவண்டு போயிருக்கு, வெளுத்து போயிருக்கு, வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, இதுக்கு எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவரும் களம் பார்க்குறவர் தான். மேபி இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், வரும் தலைமுறை தம்பிங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற முறை தான். அதாவது தொடர்ந்து களம் பார்க்குறவங்க பழைய பெரிய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுறது தான். ஒரு சிலருக்கு அது தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் வந்து ப்ரீட் பண்ணுறீங்க, அந்த ப்ரீட்லேருந்து நீங்கள் நிறைய இளம் குஞ்சு, ஒரு சேவலுக்கு ஒரு 3 பொட்டை போட்டு ப்ரீட் பண்ணுறீங்க. ஏன்னா ஒரு சேவலுக்கு ஒரு 3 பொட்டை தான், எல்லாத்தையுமே மெரிச்சி இருந்ததுன்னா வீரியம் குறைஞ்சிரும் சேவலுக்கு. ஒரு சேவலுக்கு 3 பொட்டை அதிகபட்சம் போட்டு நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு பொட்டையும் தலா 10 முட்டை வைக்கிற பொட்டைன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 முட்டை 30 முட்டை ஆச்சு. இந்த 30யுமே நீங்கள் அடை வைக்கும்போது ஒரு ஒரு பேட்ச்லையும் 8 8 குஞ்சு பொறிக்குதுன்னு வச்சுக்கோங்க, 24 குஞ்சு ஆகுது. ஸோ அந்த 24 குஞ்சையுமே 3 பொட்டைக்கிட்ட விட்டு நீங்கள் மேய விட்டுறீங்க. அப்போ நீங்களே வச்சு அதை வளர்க்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நோய்வாய்ப்பட்டு இறந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுக்கான வளர்ப்பு முறை, அதுக்கான உணவு முறை, அதுக்கான அந்த தண்ணீரை நம்ம கலந்து வைக்கக்கூடிய மருத்துவ முறையெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கோம். அதையும் தாண்டி இந்த பூனை வந்து தூக்கிட்டு போயிடும், கீரிப்புள்ள வந்து பிடிச்சிரும். பத்தாததுக்கு ஒரு பறவை ஒன்று இருக்குது, அது பேர் எனக்கு தெரியல, ஏன்னா ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. பருந்து மாதிரி சின்னதாக இருக்கும், அது வந்து தூக்கிட்டு போயிடும். இதையும் தாண்டி பெட்டைகளே பார்த்தீங்கன்னா சீச்சி சீச்சி கூண்டுலேருந்து குதிச்சு ஏதோ ஒன்று பண்ணி குஞ்சுங்களை மெரிச்சே கொன்னுடும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. எந்த இடத்துல ஒரு அபாயம் இருக்கோ, எந்த இடத்துல ஒரு பூனை வந்து ஒளிஞ்சிட்டு வந்து போகுதோ, எந்த இடத்துல கீரிப்புள்ளையோட நடமாட்டம் அதிகமாக இருக்கோ, இந்த பெட்டைகள் குஞ்சுங்களை அங்கே தான் கரெக்டாக கூட்டுட்டு போகும். போகும்போது 8 குஞ்சு கூட்டு போகும், வரும்போது 6 குஞ்சு தான் கூட்டு வரும். மறுநாள் அதே மாதிரி போகும், மறுபடியும் 5 குஞ்சு கூட்டு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு குஞ்சுங்களை விட்டுட்டு கடைசியில் தனியாக வந்து நின்றுட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் குஞ்சுகள் பொரிச்ச உடனே என்ன பண்ணுங்கன்னா, நான் ஒரு தம்பிக்கு சொல்லி அவன் வைக்கிறது இப்படி தான், அடை வைக்கும்போது ஒரே நேரத்தில் அடை வைங்க. 1ஆம் தேதி வைக்கிறீங்களா, கரெக்டாக 1ஆம் தேதி வைங்க. இப்போ நம்ம ஜனவரி 1 போச்சு, அந்த டேட்டை நம்ம 4 போட்டு அடை வச்சிருக்கோம். இந்த 4மே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 21ஆம் தேதி இல்லை 20ஆம் தேதி பொரிச்சிரும். எத்தனை பொரிக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பொரிச்சதுக்கப்புறம் நம்ம 5ஆம் தேதி, ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம டார்ச் வச்சு செக் பண்ணிவிடுவோம். கரு கூடாத முட்டைகளை எடுத்துருவோம், கரு கூடின முட்டையை வச்சு பொரிக்க வச்சிருவோம். வந்த உடனே முதல்ல அது தாய் கோழிக்கிட்ட இருந்து நம்ம பிரிச்சிடுவோம். அதை பிரிச்சுட்டு தனிமைப்படுத்தி வச்சு பல்பு போட்டு வளர்த்துருவோம். அப்படி இல்லைன்னா முட்டைகளை சேகரித்து வச்சு சில பேர் இன்குபேட்டரை வச்சு பொரிச்சு எடுத்துருவாங்க. அதையும் இதே மாதிரி பல்பு போட்டு காப்பாற்றிடுவாங்க. அது ஒரு சைஸ் வளர்ற வரைக்கும் கூண்டுக்குள்ளே இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் தன்னோட கண்ட்ரோல்லையே ஒரு பெரிய ரிங்கில் உள்ளேயே வச்சு அதுக்கு இறை போட்டு தண்ணியை வச்சு வளர்க்குற இது ஒரு முறை. இல்லை நான் பெட்டை கூட தான் மேய விடுவேன் அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது, மேய விடுங்க. பட் ஆனால் பிரித்து போட்டுருங்க. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு லைனேஜில் 8 குஞ்சு இருக்கா, நீங்கள் ஒரு 4 வச்சுக்கோங்க, இன்னொருத்தர்கிட்ட ஒரு 4 கொடுத்துருங்க, இல்லைன்னா 2 கொடுங்க, இன்னொருத்தர்கிட்ட 2 கொடுங்க. ஒரு 3 பேருடைய துணை உங்களுக்கு கம்பல்சரி இருக்கணும். அந்த 3 பேருமே உங்களுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும். ஒரு குஞ்சு இறந்தாலும் ஃபோட்டோ எடுத்து போட்டுடணும், இல்லை ஏதாவது தூக்கிட்டு போயிடுச்சுனாலும் ஒரு தகவல் கொடுத்துடணும். எனி ஒரு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் நம்ம கண் எதிர்க்க வளர்றதை விட நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் வளர்றதா குயிக்காக வளரும். ஸோ அந்த மாதிரி நீங்களே எல்லாத்தையுமே வச்சு வளர்த்து வளர்த்து இது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட ப்ரீட் நிற்காது. கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு இழப்பு வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்மளால் தனியாக ஒரு ரூம் போட்டு பல்பு போட்டு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்து வளர்த்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் டஃப்பு. அதை பண்ண முடிஞ்சவங்க பண்ணி எடுத்துக்கோங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக சந்தோஷம் தான்.
பண்ண முடியாது, நான் ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்க்கணும் இதுவும் பார்க்கணும் அப்படின்னும் போது ஸோ இந்த மாதிரி பிரித்து போட்டுட்டிங்கன்னா குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக உணவே தேவை கிடையாது. நம்ம தான் கையில் வச்சு வளர்க்குறதுனால சில உணவுகளை சொல்கிறோம். பட் மேய்ச்சலில் இருக்கிற கோழிங்க சூப்பராக வளர்ந்துடும். அப்படியும் மீறி பார்த்தீங்கன்னா ஒரு சிலது போனாலும் உங்களுக்கு ஒரு லைனேஜோடைய கோழி எங்கேயாவது ஒரு இடத்துல நின்றுடும். நிற்கும் போது என்ன ஆகும்னா அந்த லைனேஜே இல்லைன்னும் போது என்கிட்ட அந்த லைனேஜோட பொட்டை இருக்குது, அதோட புல்ல ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரித்து போட்டுருங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாமல் திடீர்னு ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு 2 சேவல் இருக்குது, என்கிட்ட ஒரு 2 பொட்டை 3 சேவல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கொடுக்கும்போது நம்ம கூண்டு நிறைஞ்சிருக்கும். எப்போவுமே நம்ம எடுக்கிற ப்ரீட் நம்மளே வச்சுட்டு இருந்தாலே அது வந்து கைக்கு நிற்காது. மேக்சிமம் ஒரு சிலருக்கு நின்றுடும். அதுவே மாதிரி எல்லாருக்குமே அமையுன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம், இன்னொருத்தர் கேட்டிருக்கீங்க, ஆனால் என்னோட இளம் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்குது, அடித்து மூஞ்செல்லாம் உடச்சிக்குது எப்போ பார்த்தாலும், இதுக்கு சொல்யூஷன் ஒன்று சொல்லுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறப்போ அப்போது ஒருத்தர் சொன்னார் இதுக்கு ஒரு விளக்கம். என்ன பண்ணுங்கன்னா இளம் குஞ்சை பிடிச்சி லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க கண்ணில், அந்த சாறு பட்டதுமே பயந்து ஓடிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம் சொன்னாங்க. பட் <clears throat> நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், நம்ம எடுக்கிறது சண்டை கோழி பிரீடு. அது சண்டை போட்டுக்குதுன்னு சொல்லும்போது சந்தோஷம் தான் பண்ணுமே தவிர சண்டை போட்டுக்குது, டேமேஜ் ஆகிடுது, ஒன்றுக்கு ஒன்று மேலே வரதான் பார்க்கும் எப்போவுமே. இப்போ ஒரு பேட்சில் ஒரு 6 குஞ்சு சுற்றுதுன்னா அதில் டாமினேட் பண்ணி ஒருத்தர் மேலே வருவார், எல்லாரையும் அடிக்கிற அளவுக்கு வருவார், எல்லாரையும் மிரட்டி வைப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி பிரித்து போடுறதுனால இந்த மாதிரி அடிச்சுக்கிறது கொஞ்சம் குறையும். இப்போ ரெண்டு குஞ்சுங்க எந்நேரமும் அடிச்சுக்குதா அது ரெண்டத்தை பிரிச்சிருங்க, வேற ஒரு இடத்துல போட்டு வச்சிருங்க. அவங்க உங்களுக்கு உண்மையானவங்களா இருக்கிறாங்களான்னு பார்த்துடுங்க. அதே மாதிரி இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நீங்கள் ஒரு இடத்துல கொடுத்து வளர்க்குறீங்க, அந்த இடத்துல அது நல்லா பட்டாவாயிடுச்சு, விடையாயிடுச்சு, அது திருப்பி நீங்கள் எடுக்க போறீங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்து எடுங்க. அப்படி இல்லையா, இந்தாடா உங்ககிட்ட ஒரு 10 குஞ்சு போட்டிருக்கேன், இதில் ஒரு 8 நான் எடுத்துக்கிறேன், 3 நீ எடுத்துக்கோ, உனக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கோ, நான் கொடுக்கறதா நீ எடுக்கணும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க எதிர்க்க வளரும் போது அவங்களுக்கே பார்க்கும்போது இது நல்லா இருக்கு, இது நம்ம கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு வேற ஒன்று கொடுத்தீங்கன்னா அவங்க மனசு சங்கடப்படும், இவனுக்கு என்னத்துக்கு நம்ம வளர்த்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். உனக்கு எது பிடிக்குதோ அதை நீ எடுத்துக்கோ, மற்றதை நான் எடுத்துக்கிறேன். 10ல் நீ 3 எடுத்துக்கோ, நான் ஒரு 8 எடுத்துக்கிறேன், ஏன்னா ப்ரீட் பண்ணது நான், என்னோட பொருள் அப்படின் போது. இதையும் தாண்டி இன்னும் நீங்கள் ஈஸியான ஒர்க் பண்ணணுமா, ப்ரீடரையே கொடுத்துருங்க. ப்ரீடரையே கொடுத்து ஒரு 2 பொட்டையை கொடுத்து நீயே ப்ரீட் பண்ணி குஞ்சாக்குடா, ப்ரீடரை பொட்டையை நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுடைய பொருள்கள் அங்கங்கே வளரும். வளரும் போது திடீர்னு ஒரு நாள் எல்லாமே கைக்கு வரும்போது நம்ம கூண்டு நிறைஞ்சிருக்கும். ஸோ இதுதான் இது உள்ள இருக்கிற ஒரு சூட்சமும். நிறைய சோக்காலிங்க இதை தான் பண்ணுவாங்க. ஸோ இதை பண்ணாலே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணே நான் ப்ரீட் பண்ணுறேன், விடைங்க நல்லா வளருது, எந்த ஒரு அபாயமும் இல்லை, எதுவும் வந்து தூக்கலை, சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்கேன், எதுவும் உள்ளே வர முடியாது அப்படின்ற ஒரு கட்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சந்தோஷமான விஷயம்தான். பட் அந்த இடத்துல கோழி குஞ்சுங்க வளர மாட்டேதுனே, இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. வளரவே மாட்டேதுனே, என்ன பண்ணாலும் நான் நல்லா இற போடுறேன், நம்ம சுற்றி ஃபுல்லாக புல்லு பூண்டாக தான் இருக்குது, ஆனால் கோழிங்க பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கொடுத்து வச்சிருக்கிற குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா 3 மாதம் விட நல்லா தரமாக செவ செவ செவன்னு பக்காவாக ஆக்டிவாக இருக்குதுண்ணே. நம்ம வீட்டில் இருக்கிறது அதே 3 மாதம் தான் ஆகுது, ஆனால் 1.5 மாதம் குஞ்சு மாதிரி தானே இருக்குது, வளர்ச்சி இல்லை, உடம்பு பிடிக்க மாட்டுது, வெளுத்து போயிருக்குது, எலும்பாவே இருக்குதுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுடைய வளம் தான். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு லேண்டு வாங்க போகிறாங்க அப்படின்னா ஒரு சேவல் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல மேய விட்டுருவாங்க, இல்லை கட்டி போட்டுருவாங்களாம். அந்த இடத்துல அந்த சேவல் நல்லா ரெக்க அடித்து கூவி நல்லா சுற்றிக்கிட்டு வந்து நல்லா சேவ சேவ சேவன்னு ஆச்சுன்னா அந்த மண்ணுக்குள்ளே ஈரப்பதம் நல்லா இருக்குது. இந்த விவசாய பூமியை வாங்குறவங்க அப்படி தான் பண்ணுவாங்களாம், கேள்விப்பட்டது தான், நான் நேரில் பார்க்கல. இந்த இடத்துல மண் வளம் நல்லா இருக்குது, சேவலுடைய இறப்பை பார்த்தீங்கன்னா எப்பப்போ ஃபுல்லாகிடுது, ஸோ புழு பூச்சிகள் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல, அப்போனா பூமிக்குள்ளே ஈரப்பதம் நல்லா இருக்குது, இது நல்லா வளமான மண், இந்த பூமியை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டாண்டே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மேயிற கோழிங்க இப்படியே தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் வளம் கிடையாது. மண்ணில் வளம் இருந்தால் தான் பூச்சிகள் உருவாகும். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு கோழி குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், கோழிகளும் ஆரோக்கியமாக இருக்கும், செவந்திருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் கோழிகள் பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்தந்த டேட்டில் மஸ்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பற்றாக்குறையான உணவு கிடைக்கும்போது அதுங்களோட வளர்ச்சி இருக்காது, ரத்தம் சுண்டிடும், மஸ்துக்கு வராது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மண் வளம் எங்கே நல்லா இருக்கோ அந்த இடத்த பார்த்து சேவல் கோழியை கொடுங்க. இப்போ நம்ம தம்பி ஒருத்தங்கிட்ட கொடுப்பேன் நான், அவங்ககிட்ட வளர்கிறதுக்கும் என்கிட்ட வளர்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் இறை போட்டு வளர்ப்பேன், அவன் இறை போடாமலே வளர்ப்பான். அவனோட வேலை பார்த்தீங்கன்னா திறந்து விடுறது மூடுறது அவ்வளோதான். நான் திறந்து விட்டதுமே நம்ம வீட்டு வாசல்லே தான் எல்லாமே நிற்கும். இந்த டைமில் இவர் இறை போடுவார், 4 மணி ஆயிடுச்சு, இப்போ இவர் வந்து இலையை தூவி விடுவார், நம்ம சாப்பிட்டு போகலாம். ஸோ நம்மளை சார்ந்தே தான் இருக்குமே தவிர அதுங்களாம் மேயிறதுக்கு அந்த மண்ணில் வளம் இருக்கணும். நீ என்னடா போடுறது, நானே மேய்ஞ்சி சாப்பிட்டுக்கிறேன், இங்கேயே எனக்கு தேவையானது கிடைக்குது அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் சேவல் கோழிங்களை வளர்க்கணும். ஆக்சுவலாக இறையே போடாமல் வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது மேய்ச்சலில் இருக்கிறது. ஏன்னா அந்த மண் வளம் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மண் வளத்தை தேடி எடுங்க. <clears throat> எந்த இடத்துல நல்லா வளருதுன்னு பாருங்கள், அந்த இடத்துல ரிப்பீட் ரிப்பீட்டாக கொடுத்து வளர்த்து விடைங்களை உருவாக்குங்க. ஸோ எந்த இடத்துல வளரலையோ அந்த இடத்துல ப்ரீட் பண்ணி குஞ்சுங்களை மேய விடாதீங்க, பொட்டைகளை வைக்காதீங்க, வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மருத்துவம் பண்ணுற காசு மிச்சமாகும், மன உளைச்சல் மிச்சமாகும். இந்த வளர்ச்சியை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே நமக்கு ஃபேமிலியில் பிரச்சனை, ஆஃபீஸில் பிரச்சனை, பத்தாததுக்கு இதுங்களும் வளரலை அப்படின்னும் போது நம்ம ஒரு கட்டத்தில் அப்செட் ஆகி இந்த சோக்கை விட்டு வெளியே போகிற நேரம் வரும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி மண் சார்ந்த நல்லா வளமுள்ள மண் இடத்துல நீங்கள் விடைங்களை போடுங்க. இந்த மாதிரி பிரித்து போடுங்க. நிறைய விடைகள் உங்களுக்கே தெரியாமல் ஒரு கட்டத்தில் உங்ககிட்ட திரும்பி வரும் எல்லாமே. ஸோ கொடுக்குறவங்ககிட்டையும் கொஞ்சம் அன்பாக நடந்துக்குங்க.
அவங்கள உண்மையாக இருக்கிற அளவுக்கு ஆளை பார்த்து கொடுங்க. அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் ப்ரீடை பட்டாவை எடுக்கிறீங்கன்னா, இந்தாடா ஒரு 1000 ரூபாய் வச்சுக்கடா, பட்டாவை எடுத்துக்கிறேன், இவ்வளோ நாள் நீ வளர்த்துருக்கிற பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற சூட்சமும். இதை தான் நானும் பண்ணுறேன், என்னை சார்ந்தவங்களும் பண்ணுறாங்க, என் கூட இருக்கிறவங்களும் பண்ணுறாங்க. அதனால தான் எங்ககிட்ட பொருள் எப்பவுமே நிலச்சி நிற்கும், நிறைஞ்சிருக்கும். யாருக்கிட்டையும் சப்ளைக்குன்னு போக மாட்டோம். விலை கொடுத்து எந்த பொருளையும் எடுக்க மாட்டோம். அதுக்கான விலை கொடுத்து எடுத்தாலும் ஐயோ என்கிட்ட கூண்டு கிடையாதுப்பா, எல்லாமே ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் நம்ம கூண்டு எப்போவுமே. ஸோ அதனால் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.